நமஸ்காரம். உங்களை அன்பிற்கும் அபிமானத்துக்கும் வித்யாபுத்திரன் விஆர் ராஜா குளத்தூர்லேருந்து பேசுகிறேன். இது வந்து 68வது வீடியோ இந்த ரிலீஸ் ஆகுது. இன்றைக்கி காலையத்தில் யோசனை பண்ணினேன். நேற்று வந்து சமயக்குறவர்களை பற்றி பேசினால அது ரிலேட்டட் ஃபியூச்சராக பேசும்போது பெண்மணிகளுக்கு இம்பார்ட்டன்ஸ் கொடுக்கணும்னு ஒரு மனசில் ஒரு இது இருந்தது. அதனால் 63 நாயன்மார்களில் நம்ம பொறுத்து தெரிஞ்சுக்கணும். மூணே மூணு பேர் தான் பெண்கள். அந்த காலத்தில் ஆணாதிக்கம் ஜாஸ்தியாக இருந்தனால இப்படி இருக்குன்னு சொல்கிறா. அது how far it is ட்ரூன்னு தெரியாது. ஏன்னா பெண்கள் வந்து நிறைய பேர் பண்ணியிருக்கா, சைவத்தில் நிறைய தொண்டு பண்ணியிருக்கா. உதாரணமாக அப்பருடைய சகோதரி திலகவதியார் ரொம்ப மேன்மைக்குரியவள், போற்றுதற்குரியவள். அவளால் தான் வந்து சைவ சமயமே தப்பிச்சது. அப்பரை தூக்கி இதுலேருந்து சமணத்திலேருந்து சைவத்துக்கு மாற்றிருந்தாவோ. ஆனால் அவள் வந்து இதில் வரல. 63 நாயன்மார்களும் அவ வரல அவள். ஸோ அந்த மாதிரி தான் சில பார்க்க வேண்டியிருக்கு. பட் இருப்பினும் பிற்காலத்தில் இது ரொம்ப கடைசியாக தான் வர வாழலாம். இதில் உச்சசாயில் இருக்கிறது 24வது நாயன்மார்கள் காரைக்கால் அம்மையார். பரமேஸ்வரனே அவ்வளோத்துக்கு என் அம்மையே வருகன்னு அம்மாவை நம்ம வந்து உலகத்துக்கெல்லாம் அப்பா அம்மாவா யார் வணங்குறோன்னா பரமேஸ்வரன் பார்வதி தான், நாராயண லட்சுமி கிடையாது. நல்லா புரிஞ்சுக்கணும். அதில் எல்லாருக்கும் உலகத்தில் உள்ள எல்லா ஜீவராசிக்கும் அப்பா அம்மா யாருன்னா பரமேஸ்வரன் பார்வதி, அம்மை அப்பன் அப்படின்னு சொல்லியிருக்கு. ஸோ அப்பேற்பட்ட அந்த அப்பனாக விளங்கும் அந்த பரமேஸ்வரன் யார் வரான்னு கேட்குறா பார்வதி. பார்த்தா இதோடைய என்னை ஆளும் அம்மைன்னு சொல்கிறார் அவர். எங்கள் அம்மா வரான்றார். பரமேஸ்வரன் வந்து யாரும் அம்மா கிடையாது அப்பா கிடையாது, அப்படியே அப்படியே உதிச்சவர். அவர் வந்து அம்மான்னு கூட்ட ஒரே பெண்மணி தான் யார் காரைக்காலம். அதுதான் உங்களுக்கு வசதி. இப்போ ஒன் பை ஒன் இப்படி பார்க்குறோம் ஆர்டரில். பட் நம்பரிங் பார்த்தா இப்படி அந்த மாதிரி வருது. ஸோ முதல்ல வந்து இந்த 63 நாயன்மார்களில் சைவம் தழைக்கோங்க அவ்வளோ பாடுபட்டவோ இவ தான். மங்கையர்க்கரசி யார் பேர், இவ தான் ராணி, மதுரை ஆண்ட ராணி, சோழ நாட்டு ராஜாவோட பொண்ணு இவ. இவளை வந்து அந்த காலத்தில் வந்து இந்த நாடுகள்லாம் வெல்ல ஒரு நட்புறவு உண்டாக மாதி ஜோதா அக்பர்லாம் கூட அப்படி தான். ஸோ அக்பர் வேற இந்து பெண்களால் கல்யாணம் பண்ணிட்டுருக்கார். இது அப்படி இல்லை. இந்து மதத்திலேயே சேர நாடு, சோழ நாடு, பாண்டிய நாடுல எல்லாம் சண்டை போட்டுன்னு இருக்குது. இல்லை சில பேர் ஒத்துமையாகவும் இருந்திருக்கான் அந்த பீரியடில். அந்த மாதிரி இருக்கிற பட்சத்தில் இவ வந்து சோழ நாட்டிலேருந்து போய் பாண்டிய நாட்டு ராஜாவுக்கு வாக்கப்படுறா. இப்போ நிறைய பேர் கூன் பாண்டியன்ற அவன் பேர், ஒரிஜினல் நேம் வந்து நின்றசீர் நெடுமாறன் பின்னாடி வருது. கூன் பாண்டியன் முதுகு லைட்டாக வளைஞ்சா மாதிரி சொல்கிறா. அதனால் கூன் பாண்டியன் வந்து அதுவும் தெரியாது நமக்கு. ஸோ அவனை கல்யாணம் பண்ணிட்டு இப்போ வந்து ஒரு ராஜா வந்து வெற்றி அடையிறதுக்கு காரணம் என்னென்னா மந்திரி நல்லா இருக்கணும், பொண்டாட்டி நல்லா நல்ல அட்வைசராக இருக்கணும். ஒரு ஃபேமிலி கூட நல்லா இருக்கணும்னா மனைவி நல்லபடியாக இருக்கணும். இவன் சொன்னதெல்லாம் கேட்கணும், அவன் சொன்னது இவன் கேட்கணும். இந்த மாதிரி இருக்குது.
நல்ல அட்வைசர் இருக்கணும் ஆற்றுக்கு, மாமா கிமா பெரியப்பா சித்தப்பா யாராவது ஒருத்தர். அது மாதிரி ராஜ பரம்பரையில் குலச்சிறையார்னு ஒருத்தர் இருந்தார். அவர் தான் மந்திரி. யாருக்கு? இந்த கூன்பாண்டியனுக்கு. மனைவி வந்து மங்கையர்க்கரசியார். இவன் வந்து ராஜா வந்து சமண மதத்தை சேர்ந்தவன். சமண மதத்தெலாம் இருந்தான் ராஜா. அப்போ வந்து ரொம்ப சோமசுந்தர பெருமாள்கிட்ட அடராவா இந்த மகாராணி, இந்த மாதிரி இருக்கா, அப்படியே மாற்றணும் அப்படி பண்ணு. அப்போ she took the pledge. நல்லா ஞாபகம், 1000 வருஷத்துக்கு முன்னாடி நடந்தது எல்லாம். அப்போ அந்த பெண்மணி வந்து எவ்வளோ பவர்ஃபுல்லாக இருந்திருக்க முடியும். ராணி அகல்யாபாய் எப்படி நார்த் இந்தியாவில் இருந்தாலும் சவுத் இந்தியாவில் மங்கையர்க்கரசி இருந்திருக்கா. மங்கையர்க்கரசி இல்லைன்னா சைவம் அப்படியே போயிருக்கும். ஸோ இவன் என்ன செஞ்சானா சமணர்களை ஒடுக்கணும்னு சொல்லிட்டு சமணர்கள் போய் அழிகடிலாம் சொல்லவ. அப்போ வேண்டுறா பரமேஸ்வரன்ட்ட. அப்போ திருஞான சம்பந்தர் கூப்பிட்றா. ஆளுடைய பெருமான ஒருவர் வர்றார். யார்? திருஞான சம்பந்தர் மதுரையை விசிட் பண்ணுறார். அந்த நேரத்தில் தான் சமணருக்கும் சைவாளுக்கும் பெரிய போட்டி மதுரை முழுக்க. திருஞான சம்பந்தருக்கு தங்கியிருக்கிற மடத்தையே எரிச்சு விடுறாவா, இந்த நெருப்பு வச்சு கொளுத்திடுறா. சின்ன குழந்தை, இவளை பற்றி புராணத்தெல்லாம் எடுத்து பார்த்தா, இவன் வைக்கிபீடியா பார்த்தா கூட தெரியும், இவ வந்து திருஞான சம்பந்தர் தான் குழந்தையாட்டம் பாவிச்சான்னு சொல்லப்படுறது. ஸோ அப்போ வந்து என்ன ஆகுதுன்னா, அந்த ராஜாக்கு இவ வேண்டியதுனால இறைவன் ஒரு உடம்புல ப்ராப்ளம் கூட, உடம்பெல்லாம் எரியுது அவனுக்கு. அப்போ சமணர்கள்லாம் வந்து மயிர்பீலியை வச்சுட்டு அத்தி நாத்தி அத்தி உண்டு இல்லைன்னு அர்த்தம் மீனிங். கிருபானந்த வாரியார் அழகாக சொல்லுவார் அதை, அத்தி நாத்தி அத்தி நாத்தின்னு சொல்லி ஒரு அப்போ சொல்கிறாரு மங்கை கரசியா சொல்கிறார், நீங்கள் ஒரு போர்ஷன் நீங்கள் எடுத்துங்க, ஒரு போர்ஷன் திருஞான சம்பந்தத்தை விடுங்கன்றா. So left and right Thirugnana Sambandam இப்போ தான் மந்திரமாவது நீர் சொல்கிறார். மந்திரமாவது மாணவர் மீது அதெல்லாம் சொல்லி அந்த ஊதி விட்டு விடுறார். அந்த சைடு சரியாயிடுறது, இந்த இது எரிச்செல்லாம் போயிடுறது, இந்த பக்கம் எரியறது, இவாளோட தே ஃபெயில். ஸோ அப்போ அதையும் பண்ணுங்கன்றா. பண்ணிட்டு ராஜா ஓகே ஆயிடுறான். ராஜா ஓகே ஆகி அப்போ என்ன சொல்கிறான்னா, சைவ திருமுறைகள்லாம் வந்து இந்த வைகை ஆற்றில் விடுங்கன்றா. யார் நூல் வந்து எதிர்த்து வரணும், ஓட்டம் இப்படி போகிறதுன்னா இப்படி ஏறி வரணுன்றாவா. என்னென்னலாம் பண்ணியிருக்கா சமணர்கள் இந்த காலத்தில். ஸோ திருஞான சம்பந்தர்கிட்ட ஓலைகள்லாம் எதிர்த்து வந்தது, வெள்ளத்தை எதிர்த்து வந்து கரையை எதிர்த்து சொல்லப்படுறது, அதுலேயும் ஜெயிச்சுடுறாரு. இந்த மாதிரி ஒவ்வொரு இதுலேயும் அவர் ஜெயிக்க ஜெயிக்க சமணர்கள் தோற்று போய் சமணர்களை கழுவேற்றுறா. கழுவுன்னு படிச்சிருப்பேன். அந்த ஆசனவாயு பகுதி அது மேலே உட்காந்து வச்சிருவா ஆளை, அப்படியே உள்ளே போய் தலை வழியாக வந்துடணும். அந்த இது இந்த பயங்கரமாக நரக வேதனை. சில பேர் ஓடி போயிடுறா, மதுரையை விட்டு சமணர்களை வெக்கேட் பண்ணிடுறா. இந்த மாதிரி சமணர்கள் தொல்லை தாங்க முடியாமல் சைவ இது வந்து இதாகும்போது மங்கையர்க்கரசி தான் மீட்டெடுக்கிறான்னு சொல்லப்படுறது. ஸோ அப்பேற்பட்ட மாதரிசி யாரோ அவள் வந்து திருஞான சம்பந்தரை காப்பாற்றணும் காப்பாற்றணும்னு சொல்லி சேவ் பண்ணி அப்புறம் பத்திரமா அனுப்பிச்சு வைக்கிறாங்க. ஸோ அப்பேற்பட்ட மகோன்மதமான ஸோ இந்த சமணர்களை அடக்கி ஒழிக்கிறது மங்கையர்க்கரசி, சைவ வளர்த்த மங்கையர்க்கரசி. அவளால் இந்த கூன்பாண்டியன் வந்து நின்ற சீர் நெடுமாறன் அவனுக்கு பேர் வருது. கூன் நிமிர்ந்துருது அவனுக்கு. அப்போ அவன் பெரிய பராக்கிரமசாலி. நின்ற சீர் நெடுமாறன் வந்து இந்த இதெல்லாம் பார்த்தா, ஹிஸ்ட்ரியெல்லாம் பார்த்தா அவனை பற்றி ரொம்ப உயர்வாக சொல்ல. ஒன்று என்ன பண்ணி தப்பு பண்ணிட்டான், இந்த சமணர்கள் பேச்சு கேட்டுட்டு ரொம்ப இது ஆடினான். அப்புறமா வந்து மங்கையர்க்கரசி அதை திருத்துறாத. குலச்சிறையார்ன்ற மந்திரியும் அவருக்கு வந்து ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கார். இந்த மாதிரி மந்திரியோட ஆலோசனை ப்ளஸ் மனைவியோட ஆலோசனை மூலமாக மதுரை மீட்டெடுக்கப்பட்டு சோமசுந்தர மீனாட்சி கோவில் ரொம்ப ஒவ்வொன்று கொண்டாடப்படுறது. திருஞான சம்பந்தரால் பல மாற்றங்கள் ஏற்படப்படுது மதுரையில். பெரிய மறுமலர்ச்சி ஏற்படுறது. அதனால தான் இவளுக்கு வந்து அந்த 63 நாயன்மாரும் ஒரு அந்தஸ்தை கொடுத்து அவளுக்கு இந்த பெண்மணி ஆனாலும் அவள் வந்து 50வது நாயன்மாராக வரா. அடுத்ததாக இவ வந்து இசைஞானியார் பேர், சடையனாரோட பொண்டாட்டி, சுந்தரரோட அம்மா. அந்த இந்த பிள்ளை இது இது சொல்லுவா, அதாவது தாயின் வேறு எப்போ குளிர்னா தந்த குழந்தையை பற்றி நல்லா ஓஹோன்னு சொல்லும்போது அவள் வயிறு குளிருன்னுவா. ஸோ சடையனாரும் இந்த இந்த இசைஞானியார் இசையில் ஞானம் மிக்கவோ பிராமண பெண்மணி நல்லா தான் புடவையே காமிச்சிருக்கா. இவ வந்து இந்த மாதிரி கட்டிகிட்டு இருக்கா, அவள் வந்து வடிசார் கட்டிகிட்டு இருக்கா. இந்த இசைஞானியார் வந்து சுந்தரரை பெற்றெடுத்தவோ வளர்த்தவோ, வளர்க்கும் போது இதுக்கு போயிடறான். கொஞ்சம் சின்ன 2-3 வயசு இருக்கும்போதே அரண்மனைக்கு போயிடறான் சுந்தரர், அங்கே போய் வளர்றார். பட் இவளை பற்றி ரொம்ப குறிப்புகள் கிடையாது. ஆனால் அம்மா பெற்ற அம்மா வச்ச இதில் என்ன பியூட்டிஃபுல் திங்கன்னா 63 நாயன்மார்கள் 3 பேர் அவள் ஃபேமிலியாக ஏறுறா. அம்மா, அப்பா, புள்ள. சுந்தரர் புள்ள, சடையனார் அப்பா, இப்போ இசைஞானியார் அம்மா. இப்போ 3 பேருமே இந்த 63 நாயன்மாரில் கவரப்பட்டுதான் ஃபேமிலி, டோட்டல் ஃபேமிலி இந்த குரூப்பில் வந்துடுறது. இதுவும் நம்ம நோட் பண்ண வேண்டிய சமாச்சாரம். அது அவளால் தான் வந்து சுந்தர பெருமானது பெற்றெடுக்கப்பட்டு, அதாவது அவளுடைய மணிவயிறில் வாய்க்கப்பட்ட குழந்தை அது. ஸோ சுந்தரன் வந்து வன்தொண்டன் பேர் எடுத்து அவன் பெரிய இதுவாக வர்றதுக்கு அம்மாவும் காரணம் இருக்குமே. இந்த குழந்தைக்கு தாய் எங்கே இருந்தாலும் மீன் வந்து இதில் தண்ணீர் இருக்குமா, அந்த முட்டையை பார்த்து பார்த்துட்டு கண்ணுலேயே பார்த்து அது அது உடைஞ்சிடும், அதில் தலை இது வந்துடும், மீன் குட்டி. ஸோ அந்த மாதிரி இந்த இவ வந்து நிறைய ப்ரே பண்ணியிருக்கா அந்த குழந்தை நல்லபடியாக வரணுன்ட்டு. அம்மாவனுடைய ஆசையினால் சுந்தரர் வந்து அப்படிலாம் வந்தார் அப்படி சொல்லப்படுறது. சேக்கிழார் பெருமானே சொல்லியிருக்கார் இவளை பற்றி உயர்வா. அதனால் அந்த அந்தஸ்து கொடுக்கப்பட்டிருக்கு. அப்பா அம்மா புள்ள அஸ் எ ஃபேமிலி ஃபோட்டோவோட வந்துடுவா. இதில் 63 எவரை யாருக்கும் அந்த மாதிரி சொல்லப்படலை, இந்த ஃபேமிலிக்கு மட்டும்தான் இந்த மாதிரி வாச்சிருக்கு. இது சேக்கிழார் பெருமானே சொல்கிறார்.
அடுத்து காரைக்கால் அம்மையார். இவ வந்து தனதத்தன் ஒருத்தர், தர்மபதினு ஒருத்தி. அவள் வந்து காரைக்காலில் வசிக்கிறா. இதில் அந்த காலத்திலே ஜஸ்ட் இமேஜின் 1500 ஆண்டுகளுக்கு முன்பே வந்து மாப்பிள்ளை ஆத்தோட புள்ள வந்திருக்கான். மாப்பிள்ளை வந்திருக்கான் பொண்ணாத்தில், மாமனார் ஆத்தோட புள்ள வந்து செட்டில், மாப்பிள்ளை செட்டில் ஆனது அவ கதையெல்லாம் வருது. அவளை நகரத்தார், நாட்டுக்கோட்டை செட்டின்னு சொல்கிறோமே, அந்த நகரத்தார் வகுப்பை சேர்ந்தவ கோடீஸ்வரி. பிறக்கும்போது நான் கோடீஸ்வரி அது பிறக்கிறா. பரமதத்தன் கல்யாணம் பண்ணித்தரா. அவன் வந்து அவனும் நல்ல பையனாக இருக்கான், நல்லா பார்த்துக்கிறான் பொண்டாட்டியை. இவ வந்து சிவபக்தியில் சிறந்தவ, சின்ன வயசுலேருந்தே சிவபக்தியில் இருக்காவோ. அந்த மாதிரி இருக்கும்போது சிவனை ஆட்கொண்ட நேரம் வந்து டிசைட் பண்ணுறார் பரமேஸ்வரன். கையிலே வந்து மாம்பழத்தை அனுப்புகிறார். எப்படின்னா, இவ பரமதத்தனுடைய கடைக்கு யாரோ ஒருத்தர் கெஸ்ட் இவாலாம் வர வாடிக்கையாளர்லாம், அதில் 2 மாம்பழம் கொடுத்துட்டு போகிறா. அவன் வந்து வேலையாள் மூலமாக மத்தியானம் சாப்பாடுக்கு வச்சுக்கும்போது கொடுத்து அனுப்புகிறான். இவன் வந்து அங்கே சேர்ந்துடுறது மாம்பழம். அந்த மாதிரி மாம்பழம் சேரும்போது மதியம் சாப்பாடுக்கு வரான். அந்த நேரத்தை சிவன் வந்துடுறார். அவர் வரத்துக்கு முன்னாடி, பரமதத்தை வரத்துக்கு முன்னாடி இவர் வந்து உட்காந்து எனக்கு பசிக்குது தாயே பகுதி பிஷாந்திங்கன்னா உள்ளே வாங்கோ, சமைச்சு வச்சிருக்கேன், அண்ணன் தான் பிடிச்சிருக்கோன்னு கறியை முதலாம் பண்ணலன்றா. தயிரை விட்டு மோர், இது தயிர் சாதம் தான் போடுறான் முதல்ல. அப்போ என்ன தொட்டுக்கிறதுக்கு இந்த மாம்பழத்தை கொண்டு போட்டுடுறான். ஆதிராகம் பண்ணி நல்லபடியாக இருமா, சிவபக்தியில் சிறந்த விளங்குன்னு அவர் போயிடுறாரு. வந்த பரமேஸ்வரன். இப்போ அவன் வரான், ஆம்படியா வரான், சாதம் போடுற. அப்போ கறியெல்லாம் ஆயிடுறது. எல்லாம் சாப்பிட்டு அந்த பழம் கொடுத்து அனுப்பிச்சு என்னன்னா, இந்த பழம் நல்லா இன்னொரு பழம் கொடுத்து அனுப்பிச்சு அது எங்கேன்னு கேட்குறான். ஆம்படியானுக்கு தெரியாமல் போட்டாலேயே பயந்து போய் சாமிகிட்ட வேண்டிக்கிறா, அப்பா ஈஸ்வரனை காப்பாற்றும் போது டக்குன்னு ஒரு பழம் வந்துடுது. இந்த பழத்தை கொண்டு போடுறான், இதை கொடுத்து அதே சைஸ் இருக்குது பார்க்கறதுக்கு. போட்ட உடனே அவன் ருசித்து பார்க்குறான். பார்த்தோன்னே இது வித்தியாசமாக இருக்குது, இது வந்து என்ன தெய்வீக பழமாட்டிருக்கு, இது என்னது, நான் கொடுத்த பழமாக பொய் சொல்லாமல் சொல்லுன்றான் பொண்டாட்டிய. இல்லை பரமேஸ்வரன் கொடுத்தாருங்க. அது எப்படி கொடுப்பார், நான் பார்க்குறேன் வா, பூஜை ரூமில் வந்து பார்க்குறான். அப்போ வேண்டுறா, டக்குன்னு கையில் கனி வருது. அதுதான் ஃபஸ்ட் டைம் எக்ஸ்பெரிமெண்ட்டை. அப்படி வந்த உடனே அது கொடுன்றான், வாங்கி பார்க்குறான், மறைஞ்சு போய்டுது. இவன் பயம் வந்துடுது. Immediately he leaves home. நான் வந்து வேறு வியாபார விஷயமாக வெளியூர் போகிறேன்னு சொல்லிட்டு போயிடுறான். வரவே இல்லை. அப்புறம் வாத்துக்கு இவளை பார்த்தா பயப்படுறான் அவன். பொண்டாட்டி பார்த்து பயந்த முதல் ஆம்பளை அவன் பண்ணி பயந்து என்ன செய்கிறான், மதுரையில் தங்கி அங்கே வந்து ஒரு பொண்ணை கல்யாணம் பண்ணிட்டு அங்கேயே வாசம் பண்ணுறான். அவனுக்கு பொன் குழந்தை பிறந்துடுது. அந்த இவ பேர் என்ன, காரைக்கால் அம்மையார் கிடையாது, புனிதவதின்னு பேர் இவருக்கு. பரமதத்தன் புனிதவதி. புனித பாருங்க பேர் என்ன அழகாக வச்சிருக்கா, புனிதவதி, ரொம்ப புனிதமான அந்த மாதிரி பேர் வச்சு அவள் செவி வழி செய்தி வந்துருமே. மதுரையில் உன் மாமடியான பார்த்தோன்றா எல்லாரும். சரி எல்லாம் ஒரு கும்பலாக போகிற அவெல்லாம் போன உடனே பொற்றாமரை குளத்தில் வெயிட் பண்ணுறான் அவன். வந்த உடனே நமஸ்காரம் பண்ணிடுறான் அவளுக்கு.
அவன் ஷாக் ஆகிடுறான். இப்போ ரெண்டு பேர் இப்போ ரெண்டு பொண்டாட்டிலாம் வச்சுட்டு இருக்கான் அந்த காலத்தில். ஆனால் அவன் வந்து he wants avoid. ஏன்னா அவன் தெய்வ பிறவின்னு சொல்லிட்டு தான் குழந்தைக்கே புனிதவதியும் பேர் வச்சுட்டான், ரெண்டாவது பொண்டாட்டிக்கு பிறந்தது. ஸோ இம்மீடியட்டாக அவன் என்ன சொல்கிறா, பரமேஸ்வரன் வேண்டா, எனக்கு இந்த உடம்பே வேண்டாம், எனக்கு நான் சின்ன வயசாக இருக்கேன், நான் எனக்கு வந்து பேய் இது வந்து என்னை கழுவியாக, அதான் பேய் உருவம், பேய் உருவம் தொட்டி இது ஒட்டி உலர்ந்த இது இது தொங்கின மார்பு அந்த மாதிரி ஆயிடுறா கழுவியோட. அப்படியே ஒவ்வொரு ஸ்தலமாக பார்த்து போய் ஒரு பாடிட்டே போகிறா. எல்லோரும் அவள் குலதெய்வமாக கொண்டாட ஆரம்பிச்சுட்டா அவள் ஊரில். அந்த மாதிரி இருக்கும்போது கைலாசத்துக்கு போகும்போது தலையை கைலாசத்தில் கால் படக்கூடாதுன்னு தலைகீழ அந்த ஜிம்னாஸ்டிக்ஸ் பண்ணுற மாதிரி பண்ணுறா அவ. அப்படியே மேலே போகிறா. அப்போ தான் கேட்குறா பார்வதி, இது யார் தலைகீழாக நடந்து வராள் யாருன்னு கேட்ட உடனே என்னை பெற்ற தாயின்றார் அவர், என்னை பேணும் அம்மான்றார். அம்மான்னு பரமேஸ்வரன் கூப்பிட்ட ஒரே பெண்மணி நம்ம தமிழ்நாட்டில் வசிச்சிருக்கா, காரைக்காலில். இப்போ காரைக்காலில் நான் போயிருந்தேன் ஒரு 1 இயருக்கு முன்னாடி, பொண்ணு கல்யாணத்துக்கு முன்னாடி நானும் என் பொண்ணு போனோம். அந்த சன்னதி போய் பார்த்துட்டே வந்து நான் புலகாங்கி தான் அடையுது மனசு. ஸோ எப்பேற்பட்ட பெண்மணி நம்ம தேசத்தில் பிறந்திருக்கா. அவள் அப்படியே வந்து திருவாலங்காட்டில் வந்து அங்கே போய் திருவாலங்காடு முன்னாடி பழையனூர் ஒரு ஊர் இருக்குது. அந்த ஊரில் வந்து தழுவ கொழுந்த ஈஸ்வரர் ஆனந்தவல்லின்னு பேர், அம்பாள் பேர். ஈஸ்வரனே வந்து ஒரு வாலிப பையனாக வந்து என்னை பிடிச்சிக்கோ அப்படின்றான். அவளை பிடிச்சிக்கா, அவளை தாங்கின்னு போய் திருவாலங்காட்டில் கொண்டு விடுறாரு பரமேஸ்வரர். அங்கே போய் கொண்டு அவள் அங்கே நர்த்தனம்லாம் பார்த்துட்டு அப்போ வந்து உனக்கு என்ன வேணுன்றான். அப்பா நான் வந்து எனக்கு மறு பிறவியே வேண்டாம், அப்படி பிறந்தால் நீ இதை உன்னை மறக்கவே கூடாது. எனக்கு மோரோவர் இன்னொரு வர என்னென்னா, நீ ஆடும் அறவா நீ ஆடும்போது உன் அடியின் கீழ் இருக்க வேண்டும் சொல்லிட்டு தாளத்தை வச்சு உட்காந்துட்டு இருக்கா. ஸோ அவளுடைய இறந்த அந்த மேனி வந்து அங்கே தான் சமாதியாகிருக்கு. ஊர்த்துவ நடராஜருக்கு பின்பக்கத்தில் ஒரு 10க்கு 10 சன்னதி, 4 பக்கம் க்ளோஸ் ஆகிருக்கும். அது ரத்தன சபை. 5 சபையில் திருவாலங்காடு ரத்தன சபை. அந்த ரத்தன சபையில் தான் அவர் இருக்கா. காரைக்கால் அம்மையார் புனிதவதின்னு சொல்லக்கூடிய பெரும்பேறு பெற்ற பெண்மணி. நம்மெல்லாம் புண்ணியம் பண்ணியிருக்கணும். அந்த மாதிரி பெண்மணி தமிழ்நாட்டில் தோன்றி நமக்கு வந்து இவ்வளோ அருள் புரிஞ்சிருக்காண்டு. ஆனால் வகுப்பு வந்து பாருங்கள், இவ வந்து அரச குடும்பத்தை பற்றி சத்திரியர். இந்த அம்மா வந்து அந்தண குல பெண்மணி, அவள் வந்து செட்டியார் பெண்மணி. அது நகரத்தார் குலத்தை சேர்ந்தவ. இப்போ நகரத்தார் நிறையா பண்ணுறா. இந்த இது ஆருத்ரா போய் பார்க்கணும், ராத்திரி முழுக்க அபிஷேகம் நடக்கும் இங்கே திருவாலங்காட்டில் போனால். அப்பேற்பட்ட பெண்மணி இங்கே பக்கத்தில் அரக்கோணம் பக்கத்தில் இருக்குது, போயிட்டு வரலாம் அதுக்கு. ஸோ இந்த சன்னதி இங்கேயே இருக்க பக்கத்துலேயே இப்போ ஏற்பட்ட பெண்மணிகளாக தமிழ்நாட்டில் பிறந்து சைவத்தை வளர்த்துக்கான்னு சொல்லி நான் இதை வந்து நிறைவு செய்கிறேன்.